கதாநாயகியை செலெக்ஷன் போட்டுற வேண்டியதான்.
சார் இங்கே பாருங்க சார், இந்த ட்ரெஸ்ஸுலேயே சிம்பிளாக ஒரே ஒரு ஷார்ட் மட்டும் எடுத்துட்டுருங்க.
நீ அதுக்காக வருத்தப்படாத, இந்த உடம்ப அதுக்காக இழைச்சிக்காத. உன்னை எப்படி எப்படியெல்லாம் காட்டணுமா அப்படி எப்படியெல்லாம் காட்டுறேன். துணியே இல்லாமல் காட்டுனா இவங்கெல்லாம் எந்திரிச்சு போயிடுவாங்க. ரெண்டே 2 மீட்டர் மேலே, ஒரே மீட்டர் கீழே, ஒரே மீட்டர்.
ஐயோ
டைரக்டர், இப்ப துணி வைக்கிற விலைக்கு 1 மீட்டர் அவசியமா? இந்த முக்கா முக்கா வச்சுட்டா என்ன?
முக்கா முக்கா வைக்கிறதா முழுசா வைக்கிறதான்னு எங்க ரெண்டு பேர்த்துக்கும் தெரியும். நீ இடத்த காலி பண்ணு.
இதுக்கு தானே ஆசைப்பட்ட? நீ நடத்து நடத்து, நான் வரேன்.
சார், இப்போ எனக்கு மட்டும்தான் ட்ரையல் பார்க்க போறீங்களா?
ஏன் பயமா இருக்கா? நான் சொன்னபடி சொல்லு, அப்புறம் பாரு.